தியானம் கடலுக்குள்ளே போகிற மாதிரி, யோகாசனங்கள் கடலுக்கு மேலே பயணம் செய்கிற மாதிரி. இப்போ கடலுக்குள்ளே பயணம் செஞ்சோம்னா அது தியானம் செய்வது போல். தியானத்தில் ஆழமாக மனதை கடந்து உள்ளே நுழையும் போது ஒரு பிரம்மாண்டம் கிடைக்கும், உணரலாம். கடலுக்குள்ளே முங்குனா முத்து கிடைக்கும். அப்போ அது போல் இப்போ கடலுக்குள்ளே முங்கி முத்து எடுக்கலாம். தியானத்தில் மூழ்கி மனதை அமைதிப்படுத்தலாம், மனோசக்தியை பெருக்கலாம். யோகாசனங்களை மட்டும் நான் செஞ்சு வர்றேன், தினமும் செய்கிறேன் அப்படின்னா அது பத்தாது. அது கடலுக்கு மேலே மிதந்து வெளி உலகத்தை பார்க்குற மாதிரி அதில் இன்பமும் வரும், துன்பமும் வரும். நம்ம வாழ்க்கை இன்பமாகவே இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், சுகமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அப்போ தியானத்தையும் வாழ்க்கையில் சேர்க்கணும். தியானத்தை தினமும் செய்து வரணும். கடலுக்குள்ளே முங்கணும், முத்தை எடுக்கணும், அந்த பிரம்மாண்டத்தை பார்க்கணும், உண்மையை உணரணும். இதுக்கு நாம் தினமும் தியானம் செய்து வர வேண்டும். சரி, தியானம் எப்படி செய்வது? எனக்கு தியானத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது. சின்ன விஷயந்தான், ஆனால் சொல்கிறது பெருசாக சொல்லுவாங்க. எளிமையான விஷயந்தான்.